கணேசாய நமக. முருகா சரணம். தினமொரு கோபுர தரிசனம். சூரிய உதயத்தில் கோபுர தரிசனம் என்றும் கோடி புண்ணியம். கோபுர தரிசனம் பாவ விமோச்சனம். இன்றைய கோபுர தரிசனம் அருள்மிகு அபிராமேஸ்வரர் திருக்கோயில். மூலவர் அபிராமேஸ்வரர், அம்மன் முத்தாம்பிகை. திருவாமத்தூர், விழுப்புரம் மாவட்டம். காலை ஏழரை மணி முதல் மதியம் பன்னெண்டு மணி வரை திறந்திருக்கும். மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை திறந்திருக்கும். அலைபேசி எண்கள் ஒன்பது எட்டு நான்கு மூன்று பூஜ்ஜியம் ஆறு ஆறு இரண்டு ஐந்து இரண்டு மற்றும் லேண்ட்லைன் எண் நான்கு ஒன்று நான்கு ஆறு இரண்டு இரண்டு மூன்று மூணு ஏழு ஒன்பது ஆகும். இனிய வணக்கம். நன்றி.